World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வடிவேல் பேராசிரியர், அவருக்கு பிடிச்ச பையன்ல இவர் ஒருத்தர். இவர் ரொம்ப இவரும் நல்லா அவர்கிட்ட வர்றது பூரா ஒன். இது ஃபர்ஸ்ட் இவருடைய முன்னுரையை நான் சொல்லிடுறேன். ஒவ்வொருத்தரும் அவர் வர்றவங்க பூரா நல்லா மகிழ்ச்சியாகவோ ஒரு பெரிய ஜாம்பவானா யாரு நான் வந்து நான் பார்த்ததே கிடையாது. அவரை பார்க்கவங்க பூரா துன்பம், அந்த துன்பத்திலிருந்து விடுதலை பண்ணி, ஆனால் வரும்போது காலையில் செத்து போயிடலான்னு தான் அவரை பார்க்க வர்றவங்க பூரா வருவாங்க. எனக்கு தெரிய கண்ணன் ஒரு ஒரு ஜோதிடர் ஜாதகம் பார்த்தா போடா இனிமே இந்த ஜாதக கடைசி பார்த்துட்டு இதோட வாழ்க்கை முடிச்சுக்கலாம்டா, இல்லை இதோட ஓடி போயிடலாம்டா, இனிமேல் இந்த ஊரில் இருக்கக்கூடாதா, இந்த மாதிரி வந்தவங்க தான் கண்ணண்ணங்கிட்ட அதிகம். அதில் வந்து எனக்கு தெரிய நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது அதில் அப்படி வந்தவர் தான் தர்மராஜ், அப்படி வந்தவர் தான் வடிவேல், அப்படி வந்தவர் தான் செல்வம். இப்போ செல்வ கதையை நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சு. ஆனால் சத்தியமாக செல்வம் பேசும்போது நான் கூட இதெல்லாம் நேரில் கேட்டதே இல்லை. செல்வத்து கதை என்னை கேட்கும் போது எனக்கு உண்மையாலுமே நான் உன்னை என்னன்னு நினைச்சேன். அது அது மாதிரி கீதா கதையை சொல்லிருச்சு. இதுதான் ஒரு மனிதன் ஜோதிடத்தை கற்றுக்கிட்ட மனிதனுடைய வாழ்க்கை. அதே மாதிரி தான் வடிவேல். வடிவேல் நீங்கள் ஆரம்பிங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் வந்து அப்பாட்ட வந்தது என்னென்னா, என்னை கூப்பிட்டு போனது வடிவேலண்ணன் தான். எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் ஒரு மிகப்பெரிய சிக்கல்களில் இருந்த காலகட்டம் அது. நான் அப்பா இறக்கும்போது எனக்கு வந்து இருபது இருபத்தி ஒரு வயசு. அப்பாட்ட இங்கே நான் கண்ணன் அப்பாட்ட போகும்போது இருபத்தி ரெண்டாவது வயசு, கரெக்டாக இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் போகிறோம். அந்த சிக்கலில் நாங்கள் ஏதாவது தேருவோமா அப்படிங்கிறத தாண்டி எதையாவது தப்பி எங்களை காப்பாற்றி வைக்கலாமா அப்படிங்கிற ஐடியாவுக்கு தான் கூட்டு போகிறோம். இதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத கேட்கறதுக்கு தான் ஜாதகம் எடுத்துகிட்டு போனோம். அவர் போனோடனே சொன்னார், நோட்டை பார்த்துன்னு இது நான் எழுதின ஜாதகமே அப்படின்னாரு. எனக்கு அப்பா கண்ணன் அப்பாவெல்லாம் தெரியாது. இல்லை ஏதோ பஞ்சமாதேவிக்கார் எழுதி கொடுத்தாரு, நீங்கள் இங்கே இருக்கீங்க, ஆனால் இது நீங்கள் எழுதின ஜாதகம் இல்லை. இதுதான் நான் அவர்கிட்ட சொன்ன முதல் டயலாக்கே அவர்கிட்ட அதுதான், இது நீங்கள் எழுதின ஜாதகம் இல்லை, அவர் பஞ்சமாதேவிக்காரர் தான் எழுதி கொடுத்தார். பஞ்சமாதேவிக்காரே நான் தான்ப்பா, நீ ஏப்பா இங்கே வந்து சொல்கிற அப்படின்னு. ஸோ இப்படி தான் எங்களோட அறிமுகம் ஆச்சு. ஸோ அந்த காலகட்டங்கள் என்னென்னா, எனக்கு வேலையும் இல்லை, சூழ்நிலையும் ரொம்ப கொடுமை. ஏன்னா எனக்கு வந்து அப்போ கோர்ட் இங்கே தான் இருந்தது, நான் தினமும் கோர்ட்டில் இருக்கணும். ஆனால் எனக்கு கோர்ட்டு போகிற நேரம் போக நான் அப்பா ஆஃபீஸில் தான் இருப்பேன். எனக்கு இது சௌரியமாக இருந்தது. கோர்ட்டுக்கு போகிற கூப்பிட்றப்ப போகிறதுக்கும் இங்கே வர்றதுக்கும் சௌரியமாக இருந்த ஒரு இடம்.
வடிவேல் இந்த பையன் இருபத்தோரு வயசுல ஒரு பையன், இந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த குழந்தை பத்து மணிக்கு வடிவேல்னு கூப்பிட்டா நிற்பான், பதினோரு மணிக்கு வடிவேல்னு கூப்பிடுவான். மாற்றி மாற்றி கேஸ். இவனுக்கு வழக்குன்னா என்னன்னு தெரியாது, பேக்ரவுண்டு கிடையாது, அடியாள் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த கேப் டைமில் வந்து கண்ணண்ணங்கிட்ட நான் போய் கொஞ்சம் உட்காந்துறேன், இங்கேயே உட்காந்துரா தம்பி, நீ எங்கேயும் போயிடாருன்னு சொல்லி ஒரு ஒரு நாள் உட்காந்து அறிவு பண்ணி வச்சது தான் இன்றைக்கி இந்த பையனுடைய வாழ்க்கை இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குதுன்னா, அந்த இந்த பையனுக்கு நான் நல்லது அந்த கண்ணண்ணங்கிட்ட கூப்பிட்டு போனனால அந்த எனக்கு ஒரு பெரிய டர்னிங்கு இந்த பையனால் எனக்கு நடந்தது. அது பெரிய ஒரு ரிசல்ட்.
ஸோ அப்படி போனால் தான் அப்பாட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்குமே அவரோட கூட இருந்தேன். அவர் என்றைக்குமே என்கிட்ட வந்து ஜாதகத்தை கற்றுக்கோன்னு சொன்னதில்லை. ஆனால் ஜாதகம் பேசும்போது என்னை தனியாக உட்கார வச்சதும் கிடையாது. தனியாக இப்போ இவங்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்க வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, அவர் கூட வந்து நீ வந்து உட்காருன்னு தான் சொல்லுவார் தவிர நீ கற்றுக்கோன்னு ஒரு ஆது சொன்னது. ஆனால் எனக்கு ஏன் உட்கார வச்சிருக்காருன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ கீதாக்கா சொல்கிற மாதிரி என்னன்னா, சில விஷயங்கள் கேள்வி நாளத்தில் நாங்கள் வந்து இதுவாக இருக்கும் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இதில் எனக்கு இங்கே பதிவு பண்ணுறது ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான். ஏன்னா அப்பாவுடைய கணக்குகள் எதிலும் தவறானது இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு நிறைய தெரியும். எல்லா ஜாதகத்தையும் நாங்கள் கூட்டி போனதில் வந்து சில ஜாதகம் தவறு இருக்குது. ஒரு ஒரு ஜாதகம் மட்டும் எனக்கு ஒரு நெடுலான ஜாதகம் இருந்தது. அப்பா அவர் கணிச்சு சொன்னார். கணிச்சு சொன்னதுக்கப்புறம் என்னன்னா, சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து திருப்பி கூப்பிட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் சொன்னது எங்கேயோ நெருளுதுப்பா எனக்கு, அது சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு. எதனால் தெரியலன்னு, எனக்கு இந்த கணக்கெல்லாம் தெரியாது, அதனால் என்னை விட்டுருங்க, ஆனால் எனக்கு எங்கேயோ நெருடுது அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, உனக்கு புரியும் அப்புறம் பேசிக்கலாம், இல்லை ஒரு நிகழ்ச்சி நடக்கும்ல அப்போ பேசிக்கலாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த ஜாதகத்தோட நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் இவர் ஒன்று நடக்காதுன்னு சொன்னால் நாங்கள் நாங்கள் நடந்திருந்தது. நடந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொன்னாங்க, உங்க நீ சொன்ன ஜோசியம் சொன்னது தப்பு அப்படின்னாங்க. எனக்கு அது கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தது. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை, அது வேற எங்கேயோ தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போல்லாம் நீ சொல்லாத அப்படின்னு. ஏன்னா அது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம், அதனால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணேன்னா, திருப்பி வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு. நடந்துருச்சா சந்தோஷம், நடக்கலைன்னா தான் கஷ்டப்படணும், நடக்கலைன்னா இந்நேரம் அந்த குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க. அது நடந்ததுன்னா சந்தோஷம், ஆனால் அது நிறையா அது நல்லபடியாக நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுலேயும் ஒரு குறை இருக்கும் வடிவேல், அது முடிஞ்சால் கேட்டுக்கோன்னு. அங்கே போய் நான் திருப்பி கேட்கறதா இல்லைப்பான்னு. அப்போ தான் நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டேன், அது எப்படி நீங்கள் நடக்கும்னு சொன்னீங்க, ஆனால் அங்கே நடக்காதுன்னு சொன்னீங்க, நடந்திருக்கே அப்படின்னு. அப்போ தான் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார், ஜாதகம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு உத்வேகத்தை தரணும். அப்படி இல்லாமல் அவங்க ஜாதகத்தை சொன்னாங்கன்னா அன்னைக்கு அந்த ஜாதக பலித்தம்ங்கிறது இருக்காது. அப்போ அந்த உத்வேகத்தை தரது எது சார், எதுப்பா அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னது தான், ஜாதகத்தை முறையாக அடுத்தவங்களோட வாழ்க்கைக்கு பயன்படணுங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கு அது கை கொடுக்கும். அது விட்டுட்டு அவங்க ஏதாவது பேசணும்னு நினச்சி பேசுனாங்கன்னா அன்னைக்கு அவங்களுக்கு ஜாதகம் கை கொடுக்காது. ஏன்னா அது நிறைய நேரத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம். சில நேரத்தில் ஜாதகம் பார்க்கணும்னு காலையில் வந்து உட்காருவார், காலைல வரும்போது இன்னைக்கு எப்படியாவது பணம் தேத்திட்டு போகணும்னு இருப்பார். ஆனால் அன்னைக்கு வர எல்லா ஜாதகத்தையும் தட்டி கழிப்பார், இன்னைக்கு வேணாம் பேச வேணாம்னு விட்டுரு. அப்போ தான் என்னென்னா இந்த சிஷ்யர்லாம் தொலைவுவார், இன்னைக்கு கீதா வந்திருக்கா பாரு, இல்லை ஜான்சி வந்திருக்கா பாரு, இல்லை செல்வனே வந்தால் பரவாயில்ல, இன்னைக்கு ஏதோ ஒன்று ரெண்டு அது ஓடும், எனக்கு ஜாதகம் பேச முடியும், இன்னைக்கு நான் ஜாதகம் பேசினேன்னு ஜெயிக்க மாட்டேன். அவர் தெளிவான சொன்ன வார்த்தை. அப்போ தான் யோசிப்பேன் இது எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. காரணம் என்னன்னா, அவர் ஜோதிடத்தை அடுத்தவங்க வாழ்க்கைக்காக பயன்படுத்தணும்னு எதிர்பார்த்த விஷயம்தான் அது. அது எங்க நாங்களும் பண்ணணும்னு எதிர்பார்த்தாரு. அதே மாதிரி அவர் சொன்னதில் எங்களுக்கு நெருடலான விஷயம் ரெண்டே விஷயம் தான் இது, மற்றவங்க எல்லாத்துக்கும் தெரியும்.
கடைசி நேரங்களில், ஏன்னா கடைசி பேட்சாக நாங்கள் இருந்தது என்னன்னாக்கா தர்மராஜ் பேட்ச்க்கு அப்புறம் ஒரு பேட்ச் வந்துச்சு. ஆனால் அவங்கள யாரும் அவர் நம்பல. தர்மராஜ் பேட்ச் வரைக்கும் தான் அவர் வந்து ஓரளவுக்கு எங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் பயணிக்கக்கூடிய சிஷ்யர்கள்னு அவர் எதிர்பார்த்தது எங்களை தான். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னா சிலது நடக்கல. அப்போ அவர்கிட்ட கடைசியாக அவர் இறப்பதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் கேட்கும்போது என்ன, அப்போ தான் அவர் சொன்னார், நான் அப்பயும் கேட்டேன், நீங்கள் இது நடக்கும்னு சொன்னீங்கப்பா, திருப்பி நடக்கலை அப்படின்னு. அப்போ தான் அவர் வார்த்தை சொன்னார், என்னைய மீறி கர்ம வினை வேலை பார்த்துருக்க வடிவேல், என்னுடைய இறப்பு காலம் நான் எதிர்பார்த்ததும் இல்லை, நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கணக்கு மாறுது. அன்னைக்கு தான் நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம். என்னதான் கணக்கு பார்த்து என்னதான் சரி பண்ணாலும் கர்ம வினையை சில இடங்களில் மாற்ற முடியாது. அதனுடைய வெளிப்பாடை தான் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் இப்போ நிறைய பேர் நாங்கள் ஜாதகம் பேசியிருப்போம். அண்ணன் வந்தாலும் சொல்கிறாரு, நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் கற்றுருக்காங்க, ஜாதகம் பண்ணுறாங்க. சில பேர் ஜாதகம் இப்போ ஜாதகம் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டு இன்னும் எங்கள் வீட்டில் என்னென்னா ஜாதகம் எனக்கு நல்லா தெரியும் தான் பேசுவாங்க. ஜாதகம் எனக்கு ஓரளவுக்கு தெரியும், இல்லைன்னு நான் மறுப்பு சொல்லவே இல்லை. ஆனால் ஜாதகம் பேசுகிற அளவுக்கு முழுமையான எதிர்பார்ப்போடு நான் கற்றுக்கலைங்கிறனால நாங்கள் வந்து ஒதுங்கி நிற்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் இங்கே வரும்போதே நான் வந்து பிஜி முடிச்சுட்டு தான் வந்தேன். பிஜி முடிச்சுட்டு வந்தனால என்னன்னா எல்லா விதமான எதிர்பார்ப்பும் கொடுத்தாரு. எங்களோட வேலை என்ன, டிவி வாங்க போகிறது தான். ஸோ இந்த அடிப்படையில் நான் கற்றுக்கிட்டது தான். அதனால் நான் அவரை பற்றி பேசுகிறதுக்கு என்னன்னா என்னோட வாழ்க்கை அனுபவம் மட்டும்தானே தவிர, பட் கூடிய சீக்கிரம் எங்களை டீம் எல்லாருமே என்னன்னா கொஞ்சம் நல்லபடியாக அவரோட பேரை காப்பாற்றணும்னு மட்டும் வேண்டிக்கிட்டு இந்த நிறைவு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அனைவரும் இவ்வளவு சிறப்பாக வந்திருந்து அவருக்கு நினைவஞ்சலி செலுத்தியதற்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் மதிய உணவு சாப்பிட்டு எல்லாம் மெதுவாக அடுத்த ஆண்டு கிராண்டாக நடத்தணும். எனக்கு இந்த மாதிரி எனக்கு தெரியல, நான் இதை எதிர்பார்க்கல. நீங்கள் திடீர்னு சாயந்தரம் நான் இப்படி அவருடைய புகழை பேசணும்னா அதை இன்னும் நான் ஒரு பெரிய இது மாதிரி வைக்கணும். ஓப்பன் இந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே பேசக்கூடாது. நாம் வந்து இது வந்து எல்லாரும் இருக்கிற அளவுக்கு ஒரு இடத்துல பண்ணி இதை கேட்டு எல்லாருமே உணர்ற மாதிரி ஒரு ஒரு விழா மாதிரி வைக்கணும். அடுத்த ஆண்டுகளுக்கு அதுக்கு உண்டான நான் பார்த்துக்கிறேன். எனக்கு முதலே சொல்லிடுங்க, ஞாபகம் எல்லாரும் சாப்பிட்டு எல்லாம் மெதுவாக போங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன். எல்லா.
இல்லை, இது என்ன காரணம்னா, நான் எளிமையும் பேசுவேன், போல்டாவும் பேசுவேன், வைரவலாவும் பேசுவேன்.
ஹலோ.
ஆனா இது என்ன காரணம்னா அனுபவம் தான் ஜோதிடம். ஜோதிடமே அனுபவம் தான். துன்பங்கிறது எல்லா மனிதனும் உள்ளிருக்கிற அவர் தான் சொல்லுவார், வடிவேல் செகண்ட் தான் இன்பம், துன்பங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட், ஒரு பர்சன்ட் தான் சந்தோஷம். சந்தோஷங்கிறது ஒரு பர்சன்ட் தான். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நீ பணம் வந்தாலும் துன்பம் தான், புள்ள குட்டி வந்தாலும் துன்பம் தான், காலையில கல்யாணம் பண்ணா எல்லாம் துன்பம் தான். ஒரு பர்சன்ட் அந்த சந்தோஷம் வந்து மகிழ்ச்சியா கொண்டாடணும். அந்த சந்தோஷ மகிழ்ச்சியை நீ எப்படி கொண்டாடுற அதுதான் ஒண்ணுகிட்ட இது. நீ அவங்கள இவங்கள பார்க்க வேண்டாம், நீ ஒரு ரோல்டு மாலா இருந்துக்க.
இப்போ நான் வரும்போது அதுதான் சொன்னாங்க. அது எனக்கு செல்வம் இன்னைக்கு பேசுனது நான் சத்தியமேலுமே நான் செல்வத்தை நம்மளாம் என்ன நினைச்சேன்னா, என்னையா இருந்தாலும் படிச்சிருக்காரு, எப்போ பார்த்தாலும் இப்படி கையை கட்டிட்டே நின்றுட்டு இருக்காரு, என்ன அது அப்படின்னு நினைச்சேன். ஐயோ நீ இவ்வளவு மரியாதை அவர் மேல வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல. நின்றுக்கிட்டு இருந்தது காரணம் சொன்ன பாரு, இதுதான் ஐயா, அதை மறந்துட்ட ஐயா, நீ எல்லாம் எங்கேயோ போயிட்ட. இந்த வடிவேலு இந்த குழந்தை என்ன துன்பத்தில் வந்து சரி உயிர் போற இருபத்தோரு வயசுல அவன் அந்த கஷ்டம் யாரும் பட்டக்கூடாது. ஆனா அந்த குழந்தைக்கு நான் போட்டு நல்லது பண்ணனால எனக்கு அதுக்கு பிற்பாடு ஒரு நல்லது எத்தனை நடந்துன்னு நான் பார்த்தேன். நான் அவர்கிட்ட போகும்போதெல்லாம் டோட்டல் டோட்டல் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்னன்னா எனக்கு ஆயிரம் ரூபாய் எவனும் கடன் தர மாட்டேங்கிறேன், எவன் கடன் தர மாட்டேங்கிறேன், எவன் கிட்ட பத்து கோடி அஞ்சு கோடி கடங்கிறேன் அப்படின்னு. அப்பதான் சொன்னாரு, இதெல்லாம் உனக்கு எதுக்கு தலைவா, உனக்கு அந்த கடை வரும்போது வரும் அப்படின்னாரு. இன்னைக்கு பாக்குற அதுக்கு தகுந்த பணத்தையும் கொடுத்து பணத்தையும் கொடுத்து இதை நீ அணுவி சந்தோஷம் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் பேத்தி உன்னால என்ன உன்னால என்ன திங்க முடியும், திங்க முடியல. எல்லாம் என் கூட இருக்கிறவங்க பூரா என்ன சாப்பிட்டு அந்த காலைல காட்டி இப்போ நான் தலைக்கறி எடுத்து குடல் எடுத்து இட்லிக்கு சாப்பிட்டு தான் இங்கே வந்தேன். ஏன்னா என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது. இது எனக்கு அந்த குழம்புனாலே கொஞ்சம் ஏதாவது கவிச்சு சாப்பிட்டா தான் என்னால் இருக்க முடியாது. அந்த மாதிரி அது வெளியே போனாலும் இப்போ அதுதான். இந்த ஏன் அது அவரு வந்து எனக்கு சொல்லி கொடுத்த இது. நான் யாரை பற்றியும் கவலைப்பட, என்னை கண்டா எல்லாரும் போய் வர வழியில் போற ஏய் போடா போடா, அவன் என்ன பேசுவான்னு எனக்கு தெரியும். எப்படி இருந்தார் வர இன்னைக்கு எங்கே இருக்காரு எல்லாம் என்ன அப்படி இல்லை. நாம் யாரையும் பார்க்க மாட்டோம். நீங்களாம் எப்படின்னா ஒரு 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 அப்படி கண்ணீர் வந்து பார்த்தீங்களா, இந்த கண்ணீரோட இன்னைக்கு நிவர்த்தி ஆகுது. இன்னைக்கு உங்கள் சோழிய பொண்ணு சோழிய பொண்ணு எனக்கு நிறையா இருக்காங்க, எனக்கு வேண்டிப்பட்ட நிறைய முக்கியம், நிறையா நிறையா இருக்கு.
ஆ, அதான் சொல்ல போகிறேன் இப்போ உங்ககிட்ட.
நல்ல ஐயா பஸ் அதுதான் நான் கேட்டேன்.
ஆ,
என்ன செட் செட்டியார் பையனா அருமையான பையன் ஒருத்தர் இருக்கான்.
சோழி வேலை பிள்ளை.
அந்த பையனுக்கு முப்பத்தி ஆறு வயசு, என் சிசியன் தான், வாணிப செட்டியார், சொந்த வீடு, தொழில் பண்ணுறான், எல்ஜி பெருங்காயத்துடைய கரூர் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிபியூட்டரு, ரமேஷ்னு பேர். அவன் எங்கடா ஏன்டா அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை அவனுக்கு,
அமைப்பு இல்லைன்னு சொல்லு.
அதுதான் அம்மாவும் இல்லை அவனுக்கு, அம்மா அப்பாவும் இல்லை, ஏன்டா ரமேஷ் அப்படின்னு என்னை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்கண்ணா.
இப்போ எல்லாம் எங்க
டேய் எந்த நீ எந்த ஜாதி நீங்கள் யாராவது சொல்கிறீங்களா, நீங்கள் தான் எங்கள் அம்மா அப்பா, நீங்கள் யார் ஜாதி சொல்ற நான் தாலி கட்டுறேன், காலையில் நீ சொல்ல கட்டுறேன் அப்படிங்கிறான். நல்ல பையன்.
இப்போ எனக்கு ஒரு
இல்லை இங்கே பாருங்க, நமக்கு ச ஜாதியில் இந்த காலையில் யாருங்க எல்லாம் காலங்கள். இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் நான் பார்த்துட்டேங்க. இன்னைக்கு டெய்லி எங்கள் தெருவில் இன்னைக்கு படித்த பிள்ளைங்க படித்த பையலுங்க என் சொந்த பந்தம் எல்லாம் போகிறது பூரா லவ் மேரேஜ் தான். நேற்று துருக்கிக்கார பையன், அவனுக்கு மொழியும் தெரியல. என்னுடைய நண்பர் பாக்கி தங்கராசனுடைய பிள்ளை துருக்கிக்காரனை கல்யாணம் மட்டும் வருது. அவன் இங்கே துருக்கியிலேருந்து வர்றேன், தாத்தா நம்ம ரிசப்ஷனுக்கு போடுறேன், அவன் துருக்கி நாடு, அவன் மொழியும் இந்தினே தெரியாது, எல்லாம் அவனுக்கு வர்றானுங்க. இங்கே இதுல இருந்து நான் என்னடா ஒரு பிள்ளை கூட துருக்கியில கொடுத்துருக்கேடா, எப்படா பார்ப்ப, எங்கடா நேரா பார்ப்ப, நல்லது கிட்டனா எங்கடா போவ?
இப்போ நீங்கள் பரவாயில்ல, முப்பத்தோரு வயசுங்கன்னு சொன்னாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் அதனால சொல்கிறேன்.
முடிஞ்சிருச்சு, முப்பத்தொன்று முடிஞ்சிருச்சுங்கண்ணா, முடிஞ்சிருச்சு, முப்பத்தொன்று ஸ்டார்ட்.
இப்போ முப்பத்தொன்று இல்லை, இப்போ நான் நீங்கள் யார்கிட்ட தர்மராஜ்கிட்ட இல்லை செல்வங்கிட்ட? செல்வம் யார்கிட்ட ஒருத்தர் தகவல் உங்கள் நம்பர் கொடுத்துருப்பேன், நீங்கள் வாங்கி என்கிட்ட வாங்க.
ஏ கண்டிப்பாக உங்கள் நம்பர் நாங்கள் வாங்கிக்கிறோம், நீங்கள் வாங்க வாங்க.
நானும் இல்லை, பட் இப்போ உங்கள் சோழிய பிள்ளைன்னா எனக்கு வடக்கு தெருவில் என்னுடைய கண்ட்ரோலில் தான் ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குது. ஹை லெவல் வசதிபாளையம் ரயில்வே கேட்டுக்கு அங்கிட்டு போகிற சோழியார் தெரு.
நான் செல்வ நகர் தாங்க.
நீங்கள் செல்வது அங்கே இருக்கீங்களா?
சாமி இருக்கார்ல, வெண்ணமலையில் ஐயப்பன் கோயில், அவர் பையன்.
ஆறு யாரு? ஐவா. ஆமாம். ஆட பெரிய ஆடா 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 ஆடா, ஆட நீ கடைசியில் எங்கடா நான் கூட எங்கேயோ அந்த ஆட திருஞானந்த சோ ஆட திருஞானந்தம் ஆட எனக்கு எவ்வாடு நீ என்ன ஆட பா ஆடு நீ ஆடு பாண்டுரங்கோட சா பாண்டு சார் சின்ன பையனா நீ?
சொன்னா தான் உங்களுக்கு எனக்கு சின்ன நான் சின்ன பையனா
ஆட பாண்டுரங்க சார் ஆடு என்ன என்ன சார் பாத்தியா, இதுதான் விதியினுடைய விளையாட்டு.
வாங்கணும்னு நான் பழகணும். நான் தான்
இல்லை, இத்தனை நாளாக உங்களை பார்த்ததில்லை, அதான் ஒரு நன்றி உரை சொல்லிடலான்ட்டு.
நானே இந்த போய் பாண்டுரங்க எனக்கு அண்ணங்க எல்லாம் அவங்க அக்கா எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் சொந்த பந்தம் பூரா அவங்க அம்மா அப்பா எல்லாம் எனக்கு தெரியும். அது எந்த வார்டினுடைய கவுன்சிலர் நான் நாலு இடம் நின்னவேன். நான்
அப்படிங்களா? ஓ
சிவசாமினால எனக்கு நல்லா தெரியும். ஆனால்
அந்த தெருவினுடைய கவுன்சிலர் நான் தான். செல்வனர் இப்போ இவங்க இருந்த வீடு இருக்கிற பிறந்த வீட்டில் போய் இரநூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டு இரநூத்தி அறுபது ஓட்டு எனக்கு தான் போடுவானுங்க.
ம்
இர இரநூத்தி அறுபத்தஞ்சு ஓட்டில் சக்கிலி இரநூத்தி அறுபது ஓட்டு எனக்கு தான் போடுவானுங்க. எந்த கட்சியும் பார்க்க மாட்டான். வடிவேலன்னா அதே மாதிரி சக்கிலி ஆளுங்க இவங்க பக்கத்தில் இவங்க மட்டும் தான் தனியாக அந்த வீடு. அதில் இரநூத்தி அறுபது ஓட்டு அப்படியே போனால் இங்கே சாமி வந்துருச்சுன்னா தான் போடுவானுங்க. இந்த பேரை நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோ.
ம் அதான் உங்களுக்கு நன்றி சொல்லிடலான்ட்டு தான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை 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 ஒரு நிமிஷம் நான்
நீங்கள் நீங்கள் பார்த்ததே நன்றி மாதிரி. நீங்கள் இந்த க ஐயா நீங்கள் ரெண்டு பேருமே கண்ணுக்குள்ளேயே வச்சுருந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சாமி பாண்டி நல்லா இருக்காரா? ஆ ஆமாம், நம்ம நான் பார்த்தேன் அன்றைக்கி ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு போனேன், உள்ளே இருந்தார், நம்ப முடியாமல் இருந்தார், நடக்க முடியாமல்.
வயசாயிடுச்சு.
அதுக்கு இப்போ ட்ரஸ்ட்டு ஆறு போட்டிருக்காங்க அதுக்கு.
அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் வரணும், வரல பேசிக்கலாம்.
அது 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 இல்லை, அவர் வந்து கரூருடைய சாமிகளாக வந்தவர். அவர் அவர் நான் சின்ன உன்னை குழந்தைலேருந்து நான் பார்த்துருக்கேன். ஏன் நான் கூட எங்கே செல்வ நேரம்னா அடை நான் கிழக்கே செல்வ நேரம் நினச்சேன். நீ கடைசியில் என் வாயிலே போயிடுச்சு, அதை நிறுத்துப்பா.
ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம்.
இதில்
எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் ஏன் இங்கே வந்து நிற்கிறேன்னா நன்றி தெரிவிக்கிறதுக்கு. ஏன்னா மாமாவுக்கு இத்தனை பேர் ஒரு எல்லாம் நன்றி தெரிவித்து இவ்வளோ தூரம் சொல்லும்போது அவரோட இடத்துல இருந்து நான் சொல்கிறேன், மனசு கஷ்டமாக இருக்குது.
நீங்கள் எங்க ஊருமா? நீங்கள் ஓ இங்கே தானா? இங்கே நம்ம நாமக்கல் பக்கத்துலையா?
ஆ
நான் இங்கே கடைசியில் நீ கடைசியில் நம்ம தெரு பையன், நான் எனக்கு சின்ன குழந்தை
வருஷமாகவே பேசிடலாம்.
இல்லை சாமி, நீ விடு, இன்னைக்கு எல்லாம் துன்பம் போயிருச்சு, விட்டுரு, விடு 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 விடு.
சரி.
முடியா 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 முடியா.
திருஞான தம்பியா நீ? நான் இந்த சின்ன பையன் உன்னை பார்த்து நான் தெரியலையா?
பஞ்சபட்சி கௌசிக நாடி ஜோதிட மாமேதை எங்கள் ஆசான் தெய்வ திரு குமர குமரவேல் செட்டியார் அவர்களின் முதன்மை சீடரும் எங்களின் குருநாதருமான பஞ்சபட்சி கௌசிக நாடி ஜோதிட வேந்தர் திரு தெய்வ திரு எம் கண்ணன் அவர்கள், கண்ணன் மாமா அவர்கள் பஞ்சமாதேவி கரூர் மாநகரின் முதலாம் ஆண்டு கௌசிக நாடி ஜோதிட கருத்தரங்கம் நாள் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு, இடம் ஞாயிறு நாயுடு மகாஜன மன்றம். இதை இன்றைக்கி வந்து எல்லாமே கலந்துக்கிட்டீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆனால் எனக்கு எல்லா எல்லாருமே ஒவ்வொருத்தரும் இங்கே ஒரு இருபது பேருக்கு பக்கமாக இருந்திருந்தாங்க. எனக்கு இருபது பேர் இருந்தது எனக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறதுக்கு ஈக்குவலுங்க. எனக்கு இருபது பேர் மாதிரி தெரியல, ரெண்டு பேர் ரெண்டு லட்சம் பேர் இங்கே இருக்கிற மாதிரி என் மனசுக்கு இருக்குது. பட் ஆனால் அந்த இருபது பேருமே கம்பன் வீட்டு கவி கட்டுத்தறியும் கவிபடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நீங்கள் வந்து உட்கார்ந்து ஒவ்வொருத்தரும் பாருங்க, அவங்க கற்றுக்கலைங்கிறாரு, அவங்க உள்ளே தான் உட்காந்துருந்தேன். ஒவ்வொருத்தரும் பேசும்போது அவ்வளோ நிகழ்ச்சியாக இருக்குது. மாமா சொன்னாரே நான் கட்டு விட்டுட்டேன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு மாமா ரூபத்தில் எனக்கு இருபது பேர்த்துக்கு மேலே எனக்கு அன்பு சொந்தங்கள் உருவாகிருக்கீங்க. அத்தனை பேரும் எங்கள் குடும்பத்தில் ஒன்றா இருந்து எங்களுக்கு கூட துணையாக இருக்கணும். உங்களுக்கு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து நிற்கிறோம். அதனால் எப் எப்போதுமே இதே போல் மாமா காமிச்ச வழியில் நீங்கள் எல்லாருமே என்ன அவர் சொன்னாரோ அதை நீங்கள் கற்றுக்கிட்டு அதை மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுங்க. உங்களுடைய குடும்பமும் நீங்களும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் வரணும். எல்லாரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எந்நேரமும் வழிகாட்டுவதாகவும் உறுதுணையாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அவங்கவுங்க குடும்பம் இதில் யார் யார் இணைஞ்சிருக்கீங்களோ அத்தனை குடும்பமும் அவங்க குழந்தைங்க, அவங்க வீட்டில் அவங்க அம்மா அப்பா, தம்பி தங்கச்சி அனைவரும் எல்லாரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீலாயில் நிறை செல்வோம், மெய்ஞான மெய்ப்புகழ் பெற்று மேலோங்கி வாழ்வோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Thank you.